இங்கே பாருங்கள், வீடியோ வேறு போய்கிட்டு இருக்கு. தேவையில்லாதான் பேசக்கூடாது. வாங்க கே வாங்க கேள்விக்குள்ளே போயிடுவோம்.
சரி. ஆ சரி கேட்டு தொலைங்க.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாதுங்க.
ஆ கேளுங்க. ம்.
அப்புறம் நான் பாருங்கள். சரிங்க, கேமராமேன் வேறு கோவப்படுறாரு.
கே கேளுங்க. ம்.
ஆ கொந்தளிக்காதீங்க கொந்தளிக்காதீங்க. ஆ சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? கண்ணெல்லாம் அப்படி பார்க்கக்கூடாதுங்க, ஆடியன்ஸ் திட்ட போடுவாங்க.
ம். சரி.
ஆ ரைட்டு.
ம்.
ஏங்க அப்படியே இப்படி கொஞ்சம் திருப்புங்க.
ம்.
ஆ ஆ அப்படி அப்படி ஃபோக்கஸ். ஆ அப்படி நிற்கணுங்க.
ம்.
அந்த பக்கம்லாம் வேணாம், இப்படியே நிற்போம்.
ம். ம்.
ஓகே, கேள்விக்குள்ளே போகலாம். உங்களோட மனைவி எப்படி இருக்கு? எவனா ஒரு இளிச்சவன் இந்த பார்க்கு பக்கம் போனால் எவனாச்சும் மாட்டுவாங்க, அவங்கக்கிட்ட மைக்கை பிடிச்சி கேட்கலான்னு பார்க்குறேன். ஒரு இளிச்சவன் கூட சிக்கலையே. அதை உக்காந்துருக்கான் ஒருத்தன் கண்ணாடி போட்டுன்னு. இன்னைக்கு மாட்டினா இன்னைக்கு அந்த கண்ணாடி போட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, டப்ஸா கண்ணா, அவனை தான் இன்னைக்கு சிக்கினான். வாங்க போய் எடுக்கலாம், அவன்கிட்ட கேள்வி கேட்போம். ஹாய் சார், ஹலோ, எப்படி இருக்கீங்க
ஹாய். யார் நீங்க?
சார்? உங்களை ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டுமா? நாங்கள் வந்து உங்களுக்காக டிவியிலேருந்து பேட்டி எடுக்கலான்னு வந்தேன். அப்போ வந்து இங்கே நிறைய பேரை பார்த்தேன் சார். ஆனால் நீங்கள் மட்டும் தான் சார் சும்மா மாசாக இருந்தீங்க. அதான் உங்களை பேட்டி எடுக்கலான்னு வந்திருக்கேன். உங்களுக்கு ஓகேங்களா சார்?
என்ன பார்க்க வந்தீங்க?
ஆமாங்க சார். ஐயோ, அப்படி தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. உங்களை பார்க்க வரல சார். நாங்கள் வந்து எங்கள் சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு நல்லா பேசுகிற திறமை இருக்கிற மாதிரி ஒருத்தரை பார்த்தோம். நீங்கள் மட்டும்தான் இங்கே சிக்கினீங்க. அதனால் உங்களை தான் இன்றைக்கி வச்சு செய்யலான்னு இருக்கோம். என்ன சொல்கிறீங்க சார்? தப்பாக எடுத்துக்காதீங்க. ஐ மீன் உங்களை வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா உங்களுக்கு?
நீங்க கூட என்ன பார்க்க வந்தீங்களோ நான் ஷாக் ஆயிட்டேன்.
ஏங்க நீங்கள் வேறு, இருக்கிற பிரச்சனை பார்த்தாலும் இது வேறையா? அதெல்லாம் இல்லைங்க. சரி, பேட்டிக்கு போகலாமா?
சரி என்ன பார்க்க வந்தீங்க? என்ன பேச வந்தீங்க? பேசுங்க.
ஆ ஓகே, இருங்க வரேன். கண்டென்ட்டோட இதை வரத உள்ளே வந்துடுறேன், இருங்க.
ஓகே.
வீடியோக்குள்ளே போகலாமா சார்?
போலாம், போலாம். நான் ரெடி.
கேமராமேன் வீடியோலாம் ரெடியா? எல்லாம் செட் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, ஆ ரெடியாக இருக்கேன், ரெடி.
கேமரால கொஞ்சம் அழகா தெரியிற மாரி காட்டுங்களேன் என் மூஞ்சிய.
கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்கப்பா. எடிட்டர் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அவர் பார்த்து பண்ணிக்குவார்.
ம். ஏதாவது மேக்கப் மேக்கப் கீக்கப் போட்டாக்கா நல்லாருக்கும்.
இல்லைங்க சார், நீங்கள் இப்போவே ரொம்ப அழகாக இருக்கீங்க சார். போதும் சார், வீடியோக்குள்ளே போகலாம் சார், டைம் ஆகுது சார்.
ம். சரி ஓகே. சொல்லி தொலைங்க.
ஆ சரி, ஒரு நாலு கேள்வி மட்டும் கேட்டு டக்குன்னு முடிச்சிடலாம் சார். ரொம்பலாம் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
ஆ. பொறுமையா கேளுங்க. ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ம். கேளுங்க.
ஆ சரி சார். மொதல் கேள்வி, உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
ம்.
மேரேஜ் ஆயிடுச்சா அதை சொல்லுங்கள்.
மேரேஜ் இன்னும் ஆவல. ஆனா லவ் மேரேஜ் தான்.
என்னங்க சார் குழப்புறீங்க? கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
இன்னும் ஆகலைங்க. இனிமே தாங்க பண்ண போறேன்.
ஓ, நீங்கள் லவ் மேரேஜ் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க. சரி ஓகே.
ஆமா. லவ் பண்ணின்னு இருக்கேன். இன்னும் பண்ணல கல்யாணம்.
Wow, super super. சரி சரி, உங்கள் லவ் வந்து இன்னும் சக்ஸஸாக போயிட்டு மேரேஜில் போகணுன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
ஆ லவ் மேரேஜ் தான். ஆ.
சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போ, அதுலேருந்தே போகலாம்.
ம்.
உங்களுடைய மனைவி எப்படி இருக்கணும் உங்களுக்கு திருமணத்துக்கு? ஐயோ வண்டு வருது, வண்டு வருதுங்க, இருங்க வண்டு துரத்திட்டு வரேன்.
பாருங்க வண்டு கூட உங்கள புடிச்சிருக்கு. எனக்கு புடிக்காம இருக்குமா?
ஏங்க கேள்வி
ரெண்டாவதா உங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாங்க.
இங்கே பாருங்கள், வீடியோ வேறு போய்கிட்டு இருக்கு. தேவையில்லாதான் பேசக்கூடாது. வாங்க கே வாங்க கேள்விக்குள்ளே போயிடுவோம்.
சரி. ஆ சரி கேட்டு தொலைங்க.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாதுங்க.
ஆ கேளுங்க. ம்.
அப்புறம் நான் பாருங்கள். சரிங்க, கேமராமேன் வேறு கோவப்படுறாரு.
கே கேளுங்க. ம்.
ஆ கொந்தளிக்காதீங்க கொந்தளிக்காதீங்க. ஆ சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? கண்ணெல்லாம் அப்படி பார்க்கக்கூடாதுங்க, ஆடியன்ஸ் திட்ட போடுவாங்க.
ம். சரி.
ஆ ரைட்டு.
ம்.
ஏங்க அப்படியே இப்படி கொஞ்சம் திருப்புங்க.
ம்.
ஆ ஆ அப்படி அப்படி ஃபோக்கஸ். ஆ அப்படி நிற்கணுங்க.
ம்.
அந்த பக்கம்லாம் வேணாம், இப்படியே நிற்போம்.
ம். ம்.
ஓகே, கேள்விக்குள்ளே போகலாம். உங்களோட மனைவி எப்படி இருக்கணும் நீங்கள் நான் எதிர்பார்க்குறீங்க? எந்த மாதிரி ஒரு மனைவியாக இருக்கணும்?
என்னோட மனைவி நான் கடைசி வரைக்கும் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கணும்.
ம். ஆ ஆ ஆ
அங்கே துணி துவைக்கணும். நான் செம்ம அடி அடிக்கணும். அதேமாரி பாத்திரம் தேய்க்கணும்.
ஆ ஆ
பாத்திரத்தாலே வாங்கணும். என்னை ஒரு பாத்திரமோ ஒரு தண்ணியோ பிடிக்க சொல்லக்கூடாது.
ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட மனைவி. உக்காந்த இடத்துல சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டணும். நான் தட்டிலலாம் போட்டு கொடுக்கக்கூடாது. நானும் எடுத்து தின்னக்கூடாது.
உங்களோட ஆ அவ்வளோதானா?
புரியுதுங்களா?
வேற இருக்கா?
அதான் இதை கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதேமாரி கடைக்கு போகணும், அங்கே போகணுன்னெல்லாம் கூப்பிடக்கூடாது.
ம் ம் ஆ ஆ
பார்க்குக்கு போனோமா, பீச்சுக்கு போனோமா, அலேக்கா தூக்கின்னு போகணும் என்னை. அவங்களே வந்து தரையில் தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுற மாதிரி என்னை தங்க ஊஞ்சலில் வச்சு தாளாட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட மனைவி தான் எனக்கு வேணும்.
ஓ அப்படிங்களா?
ம். ம்.
உங்களுடைய கனவுல வந்து நடக்கக்கூடிய வருங்கால கனவுல இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய மனைவியை அமையட்டும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் மனைவி ஒரு காலும் பண்ண மாட்டாங்க. சரிங்களாங்க? இதுக்காக நான் உங்களை வாழ்த்துறேன். சரிங்க, பாய் பாய். என்னோடய ஷூட்டிங் டைம் முடிஞ்சிச்சு.
நட நடக்கணுன்ட்டு வேண்டிக்கிறது. அதை விட்டுட்டு என்ன ஷூட்டிங் டைம்?
ஏங்க நீங்கள் பொண்டாட்டி அடிப்பீங்க உதைப்பீங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண முடியுமாங்க?
ஆமாம், நான் வேணும்னு நினச்சாக்கா நான் இருக்கிற அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இந்த பேர்பட்ட மனைவி வேணும்ல எனக்கு.
இங்கே பாருங்கள், இருக்கிற உண்மையை சொல்கிறேன் பாருங்கள்.
ஆ.
குண்டான் எடுத்து உங்கள் தலை மேலே அடிப்பாங்க, பாத்திரம் தேய்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி துணியை எடுத்து போட்டு உங்கள் மனைவி வந்து உங்களை துணிக்கு பதிலாக உங்களை திருப்பி போட்டு துவைப்பாங்களே தவிர ஒரு காலுமே சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு மனைவி உங்களுக்கு வரவே வாய்ப்பில்லை. அதுக்காக நாங்கள் ப்ரே பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான கணவனெல்லாம் நாங்கள் ரெஃபர் பண்ணுறதே கிடையாது யாருக்கும். ஸோ வந்து இந்த மனைவினா எப்படி இருக்கும்னு நாங்கள் நெக்ஸ்ட்டு பார்ட் டூவில் போடுறோம். Bye bye. Thank you so மச்ங்க.
சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க? போகாதீங்க.
ஆடியன்ஸ்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க பாருங்கள்.
உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
உங்கள் வருங்கால மனைவி கிட்ட போட்டு கால் கொடுப்பேனே தவிர என் ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டேன். அவ்வளோதான் உங்களை.
நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசினு இருப்பேன்ல, மனைவி யார் பேசுகிறது? உங்கள்கிட்ட பேசின்னு இருக்கேன். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அதனால் நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்தீங்கனாக்கா பன்னெண்டு ஒரு மணிக்கு நான் கால் பண்ணுறேன்.
இல்லை வீடியோ எடுக்க வந்த ஆங்கர் எல்லாம் வந்து நம்பர் கேட்பீங்களா?
ஆங்கர் தாங்க இப்போல்லாம் க்யூட்டாக வரீங்க.
ஆஹா,
மனைவி எங்கே க்யூட்டாக இருக்குது? ஆங்கர் தான் க்யூட்டாக இருக்குது. சீக்கிரம் நம்பர் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க.
ரொம்ப மோசமாக போகிறீங்க. ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு உங்கள் வார்த்தைலாம் பேடா.
நீங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க. நீங்கள் வேறு ஏதாவது நான் சொன்னால் நீங்கள் மறு பேச்சு பேசலாம். நான் லவ் டார்ச்சர் மட்டும்தான் பண்ணுவேன்.
இது என்னங்க கொடுமை? சிவனேன்னு பார்க்கில் உட்காந்தாங்களா, சரி ஒரு வீடியோ எடுக்கலான்னு வந்தால் ஒரு பொது கேள்வி ரெண்டு கேட்டு போகலான்னு வந்து கேட்டால் சொன்னதெல்லாமே தப்பு தப்பான ஆன்சர்.
அதுக்காக உங்களுக்கு ஈ கொசெல்லாம் பிடிக்கும், என்ன பிடிக்காது.
ஏங்க ஈ கொசுவை ஏன் பிடிக்குது தெரியுமா? அதுங்க எத்தனை வாட்டி நம்ம அடித்து தூக்கி போட்டால் கூட திருப்பி திருப்பி வருதுங்க. உங்களை போட்டு மொத்து மொத்து மொத்தனா வருவீங்களா? ஒரு வாட்டி போட்டு ஒரு ஈயை நசுக்காம ஒரு நசுக்கு நசுக்குனா வருவீங்களா? சொல்லுங்க. சும்மா ஈ கொசுன்னு பேசுறீங்க.
கண்டிப் கண்டிப்பாக நீங்கள் ஈ கொசுவெல்லாம் ஈஸியாக நசுக்கி போட்டுருவீங்க.
உங்களால் ஈ மாதிரி கொசு மாதிரிலாம் தியாகம் பண்ண முடியுமா?
என்ன நசுக்க முடியாதுல்ல.
ஆமாம்,
என்னை நசுக்கி போடுங்க, மீண்டும் மீண்டும் வருவேன்.
உங்களை நசுக்கிறதுக்கெல்லாம் பின்னாடி ரெடியாக இருக்கு.
தெரிஞ்சுக்கோங்க. நானி படத்தில் வர மாதிரி திருப்பி திருப்பி முளைச்சி வருவேன் உயிரோடு.
ஆஹா, இப்படிலாம் ஊருக்குள்ளே உருட்டை உருட்டிட்டு இருக்காதீங்க. நாங்கள் அதெல்லாம் நம்ப மாட்டோம்.
நம்பர் கொடுத்துட்டு போங்க. நீங்கள்
முடியாது.
நம்பர் கொடுங்க ப்ளீஸ்.
கொடுக்குறேங்க. நம்பர் தானே வேணும் உங்களுக்கு.
ம் உங்கள் சேனல் நேமை சொன்னீங்கல்ல, அதை நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன். அப்புறம்
தேவையில்லை, நீங்கள் பண்ணவே வேணாம். உங்களை மாதிரி ஒரு ஆள் எங்களுக்கு பண்ணவே தேவையில்லைங்க. பாருங்க, இன்னொருத்தவங்க சூப்பராக இருக்காங்க, அங்கே போய் வீடியோ எடுக்க போகிறேன். டைம் ஆச்சு, பாய் பாய்.
ஏங்க என்னை விட வேறு யாருங்க இந்த பார்க்கில் அழகாக இருக்கிறாங்க?
கை விடுங்க, ஏன்னா கையெல்லாம் பிடிக்கிறீங்க.
நீங்கள் நீங்கள் இப்போ நம்பர் கொடுத்துட்டு போங்க.
ஐயய்ய, இது என்ன இது?
கையை பிடிங்க.
கையை பிடி, என்னங்க இது?
இப்போ தானேங்க லவ் சொல்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ வேணான்ட்டு போகிறீங்க. நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க, வேறு எதுவும் தேவையில்ல. நம்பர் கொடுங்க. நானே உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்றேன் மந்த்லி.
முடியாதுங்க அதெல்லாம்.
தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுறேன், தங்க தேரில் கூப்பிட்டு போகிறேன். என்ன சொல்கிறீங்க?
இங்கே பாருங்க.
டெய்லி நைட்டு ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, அஞ்சு மணி வரைக்கும் விடிய விடிய மொக்க போட்டுன்னே இருக்கிறேன் உங்கள்கிட்ட லவ் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு. நீங்கள் என்ன ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்பர் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க.
யோ, நீ என்ன பைத்தியமாய்யா? லூசு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கேன், திடீர்னு பைத்தியன்ட்டீங்க.
பின்ன என்ன பைத்தியம் மாட்டம் பண்ணாத்திக்கிட்டு இருந்தா பைத்தியம் தாங்க உங்களை சொல்லுவாங்க. பைத்தியம். எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு பைத்தியம். ஏன் பைத்தியம் இப்படி உளறிக்கிட்டு இருக்க?
ஆல்ரெடி ஆள் இருக்கா?
ஆமா
ஐயோ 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 ஐயோ, ஆல்ரெடி ஆள் இருக்கா?
ஆமா.
பரவாயில்ல, கைட்டி விட்டுட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். என் அளவுக்கு அவன் நல்லா பார்த்துக்க மாட்டாங்க, அவன் எதுக்குங்க? நான் நல்லா பார்த்துக்கிறேன் உங்களுக்கு.
ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு ஆசை இருக்கக்கூடாது. மூஞ்சி ஆளையும் பாரு, ஆள் இருக்குன்னு சொல்லி கழட்டி விட்டு வரணும். அந்த நினப்பெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க. அவ்வளோதான். உங்களை என் ஆளுகிட்ட சொன்னேன்னு வச்சுக்கங்க.
அடிக்காதீங்க. நீ இதை பாருங்க, நீங்கள் அடித்தா கூட அப்படியே பூவை மேலே தூவி விட்ற மாதிரி பஞ்சு மெத்த மாதிரி இருக்குதுங்க. இப்போது ஆள் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. அதை என்ன அவனை கைட்டி விட்டுட்டு என்கிட்ட வந்துங்க, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் உங்களை. தங்கத்தட்டில் தாளாடுறேன், தேரில் கூப்பிட்டு போகிறேன்.
இங்கே பாருங்க, ஒரு கர்மமும் தேவையில்லை. என்னை விடுறீங்களா இல்லையா? இப்போ எதுக்காக இப்போ என்னை மடக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க?
நம்பர் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க, வேறு எதுவும் பேசலைங்க.
முடியாது, அதெல்லாம் கொடுக்க முடியாது.
மற்றதெல்லாம் நேரில் பேசுறத விட ஃபோனில் பேசிக்கலாம். வந்தது வந்துட்டீங்க, ஒரு ஆங்கராக பேசுங்க.
ஃபோனில் பேசுவீங்களா? ஏன் உங்களாம் நேராகவே பேச முடியலன்ற ஃபோனில் என்ன பேச சொல்லுச்சு? போ அந்த பக்கம்.
இப்போ என்ன தான் சொல்கிறீங்க முடிவா?
முடிவாக நான் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் தேவையில்லைப்பா. நீங்கள் இந்த மாதிரிலாம் பேச எனக்கு பிடிக்கல. எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்குன்னு சொல்லியும் நீங்கள் வலுக்கட்டாயமாக ஆளை கழட்டி விட்டுவான்னு சொல்கிறதுலாம்
உன் ஆள் உங்களை தங்க தேரில் தாளாட்டுவானா? நான் உங்களுக்கு தங்க தட்டிலேயே வச்சு தாரா தாளாட்டுறேன்னு சொல்கிறேன்னானே பேச்சு பேசுகிறீங்க.
தங்க தட்டை பார்த்துருக்கேன். நான்சென்ஸ்.
என்னங்க அடிக்கிறீங்க பேசின்னு இருக்கும்போது?
அடிக்கிறதுல மிதிப்பேன். இன்னும் போகணும், ஒரு குத்து விடுவேன் அப்படியே.
மிதிப்பீங்களா? குத்துவீங்களா? நீங்கள் அடிக்கிறது கூட அப்படியே பஞ்சு மெத்தையில் படுத்து உருள்ற மாதிரியே இருக்குது, பூ மாதிரி இருக்குதுங்க.
இருக்கும் இருக்கும்
இட்லி குஷ்பு இட்லின்னுவாங்களா அந்த மாதிரி இருக்குது.
இருக்கும்.
ஆஹா.